மழை காலங்கள்ல ஸ்கிரீன்ல தெரியுற இந்த பூச்சியுடைய தாக்கம் மல்லிப்பூ செடியில அதிகமாவே இருக்கும். இந்த மல்லிப்பூ மொட்டா இருக்கும்போது அந்த மொட்டுடைய மேல் பரப்புல இந்த பூச்சி அமர்ந்து முட்டையிடும். கொஞ்ச நாள்ல அந்த மொட்டுலயே அந்த புழுவானது உருவாகும். இந்த மாதிரி உருவாகிற புழு அந்த மொட்டுடைய சாரை உறிஞ்சு உயிர் வாழுது. இந்த மாதிரி உறிஞ்சுறதுனால மல்லிப்பூடைய தரம் அப்படிங்கிறது ரொம்பவே பாதிச்சிருது. இதை கட்டுப்படுத்துறதுக்கு விவசாயிகளாகிய உங்களுக்கு நாங்க ரெக்கமெண்ட் பண்றது என்னன்னா, ஸ்பின்னோசாட் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் ட்ரேசர் அப்படிங்கிற ஒரு ட்ரேட் நேம்ல சேல் ஆயிட்டு இருக்கு. பைரிப்ராக்சிஃபன், டைனோஃபியூரான், டயாஃபென்தியூரன் அப்படிங்கிற கெமிக்கல் ரான்ஃபென் அப்படிங்கிற ட்ரேட் நேம்ல சேல் ஆயிட்டு இருக்கு. கேட்டாப் ஹைட்ரோகுளோரைட் இதோட சேர்த்து பைட்டோடானிக் அப்படிங்கிற கெமிக்கலை நம்ம கலந்து அடிச்சோம்னா இந்த பூச்சியை நம்ம கட்டுப்படுத்தலாம். உங்களுக்கு இதை பத்தி மேலும் சந்தேகம் இருந்துச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்மளோட டீம்ல இருந்து உங்களுக்கு கண்டிப்பா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாம வீட்ல இருந்து நீங்க கால் பண்ணி இந்த மருந்தை ஆர்டர் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு முழுக்க நாங்க டெலிவரி அப்படிங்கிறது பண்றோம். நன்றி, வணக்கம்.